ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். தெரியாதவங்களுக்கு வந்து பார்க்கும்போது இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து உடச்சிட்டு அதை வந்து இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது வாடி போகாமல் காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம தேங்காய் ஓட்டோடு வந்து அப்படியே வைக்கும் போது காஞ்சிரும். சில நேரம் பார்த்திங்கன்னா வீணாக கூட போயிடும். இது மாதிரி உடச்சிட்டு இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்து வந்து யூஸ் பண்ணலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வேலை பார்த்துட்ருப்போம். பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்செல்லாம் டிஃபன் பாக்ஸ் கட்டும்போது நம்மளுக்கு தேங்காய் உடச்சிட்ருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம நைட்டே வந்து உடச்சிட்டு எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கோக்னட்டு. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் வாடி போயிருக்கும். அதை வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு ரெசிபி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் இது கூட சேர்த்து பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். தேங்காய் நாரில் வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவுனோன்னா பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். இதை வந்து நம்ம வாட்டர் பாட்டில் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து ஒரு குச்சியில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. நல்லா டைட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து விம் ஜெல்லாவது அல்லது சோப்பாவது அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் பாட்டில் கழுவுனோம்னா பாட்டிலில் அடியில் இருக்கிற அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நம்ம என்ன தான் வந்து இந்த வாட்டர் பாட்டில் ப்ரஷ் வச்சு கழுவுனாலுமே அடியிலலாம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், சுத்தமாக க்ளீன் ஆகாது. இது மாதிரி இந்த தேங்காய் நாரில் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதுசு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஏதோ சின்ன சின்ன டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹாட் வாட்டரில் கொஞ்சம் லைட்டாக கழுவி வச்சிட்டோம்னா வாட்டர் பாட்டில்லாம் நல்லா சுத்தமாக க்ளீனாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா புதுசு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த பாட்டிலில் அடியில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும்.
மிக்ஸி ஜார்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலை செய்யும் போது நம்ம அப்போ தான் கழுவி வச்சுருப்போம். ஏதாவது தூள் தூள் பொடி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஈரமாக இருந்ததுன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து அடுப்பில் நீங்கள் லேசாக அனல் படுற மாதிரி லேசாக காமிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும், ட்ரை ஆயிரும். நம்ம பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சுத்தமாக காஞ்சிரும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்புலலாம் பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாகவே வண்டு வந்துடுது. ஸோ இந்த கொட்டாங்குச்சியில் வந்து ஒரு துண்டு எடுத்து போட்டுருங்க பருப்பில். அது கூடவே ரெண்டு மூணு வரமிளகாயும் போட்டு வச்சிட்டோம்னா எவ்வளோ நாள்னாலும் வண்டு வராமல் இருக்கும். இப்போ இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா அரிசியில் பருப்புலலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வண்டு வந்துடுது. இது மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வரமிளகா, அந்த கொட்டாங்குச்சி இதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா வண்டு வராமல் இருக்கும். கொட்டாங்குச்சி வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அது பின்னாடி இருக்க தூளெல்லாம் நல்லா கத்தியை வச்சு சுரண்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி அரிசியில் பருப்புலலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையில் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஜாடியில் போட்டு வச்சுருக்கும் போது ஒரு நாலஞ்சு நாள் சென்று பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒரு பீஸ் எடுத்து நம்ம போட்டு வச்சிட்டோம்னா சர்க்கரையில் நல்லா எப்போவும் போல் நல்லா நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சர்க்கரை நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.